எல்லாமே காணாத உலகத்திலிருந்து உருவாக்கப்பட்டது இல்லையா? இருந்தாலும் நம்ம சின்ன வயசுலேருந்து என்ன பண்றோம்? கண்ணில் பார்க்கறத நம்பி நம்பி பழக்கப்பட்டதுனால இன்னும் நம்ம கண்ணால் பார்க்கணும்னு எதிர்பார்க்குறோம். யோ தோமையார் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்ததை நான் கண்ணால் பார்த்து என் கையை விரல அவருடைய காயங்களில் இட்டால் ஒன்லி நான் நம்ப மாட்டேன்னு சொன்னது போல நம்மளும் என்ன பண்ணுறோம்? நம்மை அறியாமலே கண்ணால் பார்த்தா தான் நான் கடவு கடவுளுடைய வார்த்தையை நம்புவேன் நிறைய நேரத்தில் இருக்கிறோம். ஆனால் இறை வார்த்தை நாம் காணாதவற்றை நம்ப வேண்டும். இதுதான் நம்ம நிறைய கிறிஸ்தவர்கள் ஒரு பிரச்சனை என்னன்னா, காண்பதின் அடிப்படையில் இல்லாமல் காணாதவற்றை நம்பக்கூடிய அந்த ஒரு பயிற்சி தான் நம்ம அந்த விசுவாச பயிற்சின்னு சொல்றோம்.
காணாதவற்றை நம்பக்கூடிய அந்த ஒரு பயிற்சி தான் நம்ம விசுவாச பயிற்சின்னு சொல்லுவோம்.
ஓகேங்களா? இதுல முக்கியமானது நாம் காண்கின்ற காண் காண்பவற்றின் அடிப்படையில் அல்லாமல் காணாதவற்றின், கண்ணால் பார்க்க முடியாதவற்றை நம்பி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை பேர் தான் கிறிஸ்தவ வாழ்க்கை.
இது முக்கியமானது.
அதனால.